Friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம கோவில் சுவையில் இருக்கிற வெண்பொங்கல் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா நம்ம கோவிலில் பிரசாதம் கொடுக்குற அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் இதே போல் மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். வாங்க நம்ம இந்த பொங்கல் வந்து எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கோவில் சுவையில் இருக்கிற வெண்பொங்கல் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. அதே டம்ளர் அளவில் வந்து அரை டம்ளரு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். இதுதான் அளவு. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, இந்த அளவில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் நல்லா. இப்போ இதை வந்து நம்ம தீ குறைவாக வச்சு கொஞ்சம் லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு நல்லா கொஞ்சம் வறுப்படட்டும். நல்லா கொஞ்சம் வாசனை வரும்போது நம்ம இறக்கிடலாம் இதை. இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்பை நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ இந்த அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா நம்ம கழுவிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்பு அரிசியை நல்லா கழுவிட்டோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா கழுவி எடுத்து குக்கரில் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் அளவு, அரை டம்ளர் பருப்புக்கு 1.5 டம்ளர், மொத்தம் நம்ம 4.5 டம்ளர் தண்ணி இதுக்கு ஊற்றிக்கணும். இப்போ நம்ம இதுக்கு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் கணக்குப்படி நம்ம அரை டம்ளர் பருப்பையும் சேர்த்துக்கணும். 1.5 டம்ளருக்கு 4.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம் இதில். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து நெய். இப்போ வந்து இதை மூடி போட்டு விசில் வச்சு 3 விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் இதை. இதில் வந்து நம்ம தேவையான அளவு இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ இதை சால்ட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம போட்டுட்டு இப்போ நம்ம 3 விசில் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு இதில் 2 டீஸ்பூன் நம்ம நல்லா நெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம்.
இதுக்கு நல்லா நெய் விட்டுக்கலாம். நம்ம நல்லா தாராளமாக விட்டுக்கலாம் நெய். இதிலே வந்து நம்ம எண்ணெயும் விட்டுக்கணும். வெறும் நெய் மட்டும் சேர்க்கக்கூடாது, கூட எண்ணெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பொங்கல் செஞ்சோம்னா நம்மளுக்கு அப்படியே கெட்டித்தன்மை ஆகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா காயட்டும், எண்ணெயும் நெய்யும் நல்லா. இப்போ நம்மளுக்கு இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். இதில் நான் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ நம்மளுக்கு இந்த மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இதிலே நல்லா ஒரு 10 முந்திரிக்கு போட்டுக்கலாம். இதிலே நம்ம நல்லா இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதிலே வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு, நம்மளுக்கு ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கணும். நம்மளுக்கு அந்த கோவில் பொங்கல் மாதிரி இருக்கிறதுக்கு இது போல் போட்டால் தான் நம்மளுக்கு அதே டேஸ்ட்டில் வரும். பாருங்கள், ஒரு பிஞ்சு தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இப்போ நல்லா இது பொரிஞ்சிச்சு. இது நம்ம பொங்கலில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பொங்கல் வந்து நல்லா வெந்து நல்லா குழைய வெந்து இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இதில் நம்ம இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இது குழஞ்சி இருக்குது. அதே நேரத்தில் தண்ணியும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, கஞ்சி மாதிரி ஆகிடும் இது. இப்போ பாருங்கள், இந்த கோவில் சுவையில் இருக்கிற பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த கோவில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இதே போல் மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.